வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துணை முதல்வராக பதவியேற்ற முதல் நாளில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கே டஃப் கொடுக்கும் விதமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டுள்ளார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி முதல் கையெழுத்தில் கமிஷனாக பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த மூன்று மாதங்களாகவே தமிழகத்தில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்க உள்ளார் என்ற விமர்சனங்கள் மக்கள் மத்தியிலும் பிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இடையே பேசும் பொருளாக மாறியது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் திமுகவின் தலைவர் தமிழக முதல்வரிடமும் பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆனால் இதற்கெல்லாம் மழுப்பிய திமுகவினர்கள் கடைசியாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து வந்தவுடன் அமைச்சரவை மாற்றம் உறுதிதான், இளம் அமைச்சர்களுக்கு வாய்ப்பளிப்பதாகவும் மூன்று அமைச்சர்கள் வரை பதவி நீக்கம் செய்ய உள்ளதாகவும் ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இரண்டு நாட்களுக்கு முன்பாக வெளியிட்டார். நேற்று அமைச்சராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து நான்கு அமைச்சர்கள் மீண்டும் முக்கிய பதவிகள் மட்டுமல்ல துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பொறுப்பேற்றார். வெளிநாடுகளிலிருந்து சென்னையில் புதிய நிறுவனம் ஒன்றை தொடங்குவதற்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சமாக பெற்றிருப்பதாக தகவல்கள் ஒன்று வெளியாகியுள்ளது. கருணாநிதியின் பேரன் கருணாநிதியை போல்தான் செயல்படுகிறார். ஆதாரங்கள் அனைத்தையும் அழித்துவிட்டு தமிழகத்தில் வறட்சி நிலையை ஏற்படுத்தும் விதமாக கோலா கம்பெனிக்கு தற்பொழுது அங்கீகாரம் கொடுத்திருப்பதாகவும் இதன் மூலமாக தமிழகத்தின் எதிர்காலம் தண்ணீருக்கு தட்டுப்பாடு ஏற்பாடுகள் இதன் மூலமாக நடைபெறும் என்றும் தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருந்தாலும் அனைத்து பவர்களும் அவருக்குத்தான் இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து மட்டும்தான் போட உள்ளதாகவும் இனி அவர் ஓய்வில்தான் இருப்பார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பல கோடிகள் ஊழல் செய்வதற்குத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஊழல் பணத்தை மக்கள் மத்தியில் விநியோகம் செய்து இரண்டாவது முறை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்கு திட்டம் போட்டு இருக்கிறார் உதயநிதி என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. கோலா கம்பெனி தமிழகத்தில் மீண்டும் ஒரு கோலா கம்பெனி நிறுவப்பட்டால் தமிழகத்தில் வறட்சி நிலை ஏற்படும் என்று செய்திகள் வெளியாவதை பற்றி உங்களது கருத்துக்களையும், தமிழகத்தை பொறுத்தளவிற்கு வாரிசு அரசியல்தான் நடந்து வருவதாக ப. சிதம்பரம் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது மக்கள் விழித்து கொண்டு ஒரு மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுப்பார்களா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.